வணக்கம். தமிழன் செய்திகள். திருவள்ளூர் அருகே குடிநீர் மஞ்சள் நிறத்தில் வருவதாகவும் ரேஷன் கடைக்கு பல கிலோமீட்டர் தூரம் நடப்பதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் நம்பாக்கம் பஞ்சாயத்து வெங்கமாபுரம் கண்டிகை மணம்பேடு கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். பூண்டியில் இருந்து வரும் நீரை சேமித்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மூலம் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் வரும் குடிநீரானது மஞ்சள் நிறத்தில் வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து பலமுறை கோரிக்கை விடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் குழந்தைகளுக்கு குடிக்க தண்ணீர் கொடுக்கவே பயமாக இருக்கிறது என்றும் பெண்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த தேர்தலுக்கு பின் பகுதி மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை போன்ற அரசின் ஆவணங்களை கலெக்டர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப் போவதாகவும் தேர்தலில் வாக்களிக்காமல் புறக்கணிக்கப் போவதாகவும் பெண்கள் தெரிவிக்கின்றனர். கொங்கு வியாபாரிகள் நலசங்க முப்பெரும் விழா அழைப்பிதழை சமூக சேவகர் இந்திரா சுந்தரம் அவருக்கு வழங்கப்பட்டது. கொங்கு வியாபாரிகள் நலசங்கம் மாபெரும் முப்பெரும் விழா நடைபெற இருக்கின்ற நிலையில் சங்கத்தின் நிறுவனத்தை தலைவர் காட்டன் பி சக்திவேல் தலைமையில் திருப்பூர் சமூக ஆர்வலர் மற்றும் மக்கள் சேவகர் இந்திரா சுந்தரம் அல்ல இல்ல திருமண அலுவலகத்தில் நேரில் சென்று அவருக்கு பொன்னாடை அணிவித்து அழைப்புதழை வழங்கினார். உடன் 50க்கும் மேற்பட்ட சங்கத்தின் பொறுப்பாளர்களும் நிர்வாகிகளும் மற்றும் மகளிர் அணி பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். துணை முதலமைச்சர் உதயநிதி பிறந்தநாளை முன்னிட்டு திட்டக்குடியில் மாபெரும் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் இறையூரில் இருந்து தொழுதூர் வரை மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் கணேசன் கலந்து கொண்டு கொடியசைத்து போட்டியை தொடங்கி வைத்தார். பின்னர் ராமன் நத்தம் பேருந்து நிலையத்தில் நிறைவு பெற்ற இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு கழுதூர் வெங்கடேஸ்வரா கல்லூரியில் தாளாளரும் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளருமான வெங்கடேசன் பாராட்டி பரிசுத் தொகை, சான்றிதழ், பதக்கங்களை வழங்கினார். இதில் பல மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து போட்டியாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டையில் நடைபெற்ற நலன் காக்கும் ஸ்டாலின் நிறைவு சிறப்பு முகாமில் பங்கேற்ற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பயனாளிகளுக்கு அமைச்சர் ஆர் காந்தி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ராணிப்பேட்டை அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக நலன் காக்கும் சிறப்பு மருத்துவ முகாம் நிறைவு நாள் விழா நிகழ்வு மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இதற்கு தமிழக கைத்தறி மற்றும் துணைநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முகாமை குத்துவிளக்கேற்று துவக்கி வைத்தார். பள்ளி வளாகம் முழுவதும் அமைக்கப்பட்டிருந்த மருத்துவ முகாம்களை பார்வையிட்டு ஆய்வுகளை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து நலம் காக்கும் ஸ்டாலின் நிறைவு மருத்துவ முகாமில் பங்கேற்ற கர்ப்பிணி தாய்மார்கள், பெண்கள் மற்றும் வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் என அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்கி சிறப்பித்தார்.
ஜாக்டோ ஜியோ போராட்டம் திட்டமிட்டபடி நடைபெறும் என அதன் மாநில ஒருங்கிணைப்பாளர் சண்முகநாதன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை வருவாய்த்துறை ஊழியர் சங்கத்தின் கட்டடத்தில் ஜாக்டோ ஜியோ சார்பில் போராட்ட ஆயத்த மாநாடு நடைபெற்றது. இதில் ஜாக்டோ ஜியோவில் உள்ள உறுப்பினர்களாக இருக்கும் ஆசிரியர் சங்கங்கள், அரசு ஊழியர்கள், அரசு ஊழியர் சங்கங்கள் உள்ளிட்டோர் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில ஒருங்கிணைப்பாளர் சண்முகநாதன், ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்று 4 வருடங்கள் முடிவடைந்த நிலையில் பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் உள்ளதாகவும் கூறினார். வரும் 6ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும் அறிவித்தார். திருப்பரங்குன்றத்தில் அசைவ உணவு கொண்டு சென்றவர்களை பொதுமக்கள் தடுத்து நிறுத்தியது எனவும் காவல்துறையினர் தடுத்ததாக நாடகம் அரங்கேற்றி வருவதாக இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். கோவையில் இந்து முன்னணி அமைப்பின் காடேஸ்வரா சுப்பிரமணியம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், 5 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட இந்து வியாபாரிகள் சங்கம் சார்பாக சிறப்பாக செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். வியாபாரிகள் மத்தியில் ஒற்றுமை மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நாட்டின் தயாரிப்புகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கவும் இந்த சங்கம் தொடங்கப்பட்டதாக கூறினார். அரியலூரில் கருகலைப்பு மற்றும் போதை மாத்திரைகளை விற்பனை செய்த மருந்து கடைக்கு சீல் வைக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் தத்தனூர் மேலூர் கிராமத்தில் பாலமுருகன் என்பவர் நடத்தி வந்த மருந்து கடையில் மருத்துவத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வுகளை மேற்கொண்டனர். அப்போது கடையில் மருந்து விற்பனைக்கான ஆவணங்கள், மருந்து கொடுத்ததற்கான ரசீதுகள் இல்லாமலும் இருப்பது தெரியவந்துள்ளது. மேலும் கருகலைப்பு மற்றும் போதை மாத்திரைகளை விற்பனை செய்தும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மருந்து கட்டுப்பாட்டு துறை மருந்துகள் ஆய்வாளர் கதிரவன் தனியார் மருந்து கடையினை பூட்டி சீல் வைத்தனர். மேலும் கடை உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க உடையார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர் விடுமுறையை தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டம் கோதையாற்றில் படகு சவாரிக்கு சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். இங்கு குளித்துவிட்டு பின்னர் பல்வேறு இடங்களை பார்த்து ரசித்து சென்றனர். மேலும் வந்து குளிப்பது, படகு சவாரி செய்ததும் மனதிற்கு மிகவும் உற்சாகமாக இருப்பதாக சுற்றுலா பயணிகள் கூறினார். மேலும் ஏகேடி மாஸ்டர் குமரேசன் தமிழன் தொலைக்காட்சி அளித்த பேட்டியில், கோதையாற்றில் தமிழகம் மற்றும் வெளிமாநில மக்கள் வந்து செல்வது குமரி மாவட்டத்தின் சிறப்பாகும் என கூறினார். அத்துடன் தமிழக அரசும் சுற்றுலா பயணிகளுக்கு ஏராளமான வளர்ச்சிப் பணிகளை செய்துள்ளது என தெரிவித்தார். கூண்டுக்கிளி விஜய் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறார், நடிகை த்ரிஷாவிடம் கேட்டால் தெரியும் என்று திரைப்பட தயாரிப்பாளர் PT Selvakumar காட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயின் முன்னாள் மேலாளரும் திரைப்பட தயாரிப்பாளர் சில தினங்களுக்கு முன்பு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். இந்த நிலையில் தூத்துக்குடி பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், 2026இல் நடைபெறவுள்ள தேர்தலில் திமுக கூட்டணி அமோகமாக வெற்றி பெறும் என கூறினார். தவெக தலைவர் விஜய் கட்சியில் புதிதாக சேர்ந்தவர்களை வைத்துக் கொண்டு தாய் தந்தையர்களை ஓரம் கட்டி வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் பெண்களுக்கு மரியாதை இல்லை என்றும் பெண்களை அக்கட்சியினர் ஏளனமாக பார்க்கிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். நாசரேத் நூலகத்தில் பாரதியார் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. நாசரேத் வள்ளுவர் வாசகர் வட்டத்தின் சார்பில் மகாகவி பாரதியார் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நாசரேத் நூலக அரங்கில் நடைபெற்ற நிகழ்வு வாசகர் வட்டத்தின் தலைவரும் ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் ஐயா குட்டி தலைமை தாங்கினார்.
நூலகர் பொன்ராதா முன்னிலை வகித்தார். பாரதியாரின் மேன்மை குறித்து கவிஞர் சிவா கவிதை வாசித்தார். பாரதியின் சிறப்புகளை பற்றி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பாடத்திட்ட குழு உறுப்பினரும் அகில இந்திய வானொலி முன்னாள் நிகழ்ச்சித் தலைவரும் ராதாகிருஷ்ணனும் சிறப்புரையாற்றினார். 2026 சட்டமன்ற தேர்தலில் எங்களது கோரிக்கையை நிறைவேற்றுபவர்களுக்கு ஆதரவு என விஸ்வகர்மா கூட்டமைப்பினர் தெரிவித்துள்ளனர். விஸ்வகர்மா சமுதாய கைவினையினர் பாரம்பரிய கோவையை சேர்ந்த குமரவேல் என்பவர் ஆரா ஜுவல்லர்ஸ் என்கிற நகைக்கடை திறப்பு விழாவில் கூட்டமைப்பின் மூத்த நிர்வாகி பாபு கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடிகர் விஜய் அருமையான கூட்டத்தையும் தமிழக வரலாற்றில் அரசியலை புதிய உத்தியை கண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அதே நேரத்தில் விஸ்வகர்மா சங்கத்தில் விடுக்கப்பட்டுள்ள 7 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றும் கட்சிக்கு தேர்தலில் ஆதரவு தெரிவிக்கப்பட்டதாக அவர் கூறினார். விருதுநகர் சுரேஷ் மஹாலில் ஜாக்டோ ஜியோ அமைப்பின் வேலைநிறுத்த ஆயத்த மாநாடு நடைபெற்றது. மாநாட்டிற்கு பல்வேறு சங்க நிர்வாகிகள் முத்தையா, கருப்பையா, செல்வகணேசன் ஆகியோர் தலைமை வகித்தார். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் முத்துராமலிங்கம் மற்றும் முருகையன் கண்டன உரையாற்றினர். மாநாட்டில் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், படித்த இளைஞர்கள் நலன் கருதி அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள 30% இடங்களை நிரப்பிட வேண்டும், தலைமை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டது. இதில் ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். சிவகாசி அருகே கொங்கலாபுரம் பகுதியில் ஏற்பட்ட விபத்தில் வீட்டின் கேட் மற்றும் சுவர் இடிந்து விழுந்ததில் 2 சிறுமிகள் பரிதாபமாக உயிரிழந்தனர். கொங்கலாபுரத்தை சேர்ந்த ராஜாமணி என்பவரது வீட்டின் கேட் அருகே விளையாடிக் கொண்டிருந்த அவரது 9 வயது மகள் கமலிகா மற்றும் உறவினர் ரமேஷ் என்பவரது 4 வயது மகள் ரிஷிகா ஆகிய இருவரின் மீதும் திடீரென வீட்டின் கேட் மற்றும் சுவர் இடிந்து விழுந்ததில் இதில் இரு சிறுமிகளும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் உயிரிழந்த சிறுமிகளின் உடலை கைப்பற்றி சிவகாசி அரசு மருத்துவமனைக்கு பிறகு பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த துயர சம்பவம் கொங்கலாபுரம் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் தேசிய நெடுஞ்சாலையில் முட்டை ஏற்றி வந்த சரக்கு வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. விருதுநகர் மாவட்டம் மதுரை குமரி தேசிய நெடுஞ்சாலையில் நாமக்கல்லில் இருந்து முட்டைகளை ஏற்றிக்கொண்டு மினி சரக்கு வாகனம் நாகர்கோவில் நோக்கி சென்று கொண்டிருந்தது. RR நகர் அருகே சரக்கு வாகனம் வந்து கொண்டிருந்த போது திடீரென வாகனத்தின் பின்பக்க டயர் வெடித்து சாலையோர தடுப்பில் மோதி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. வாகனத்தில் இருந்த முட்டைகள் அனைத்தும் உடைந்து சேதமடைந்தன. இந்த விபத்தில் சரக்கு வாகன ஓட்டுநர் சுதாகர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினார். உடனடியாக தகவல் அறிந்து வச்சகாரப்பட்டி போலீசார் மற்றும் தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் விபத்து மீட்பு குழுவினர் மீட்பு பணியில் வாகனத்தை அகற்றினர். மேலும் சாலையில் உடைந்து கிடந்த முட்டையால் இருசக்கர வாகனங்களில் வந்தவர்கள் அடுத்தடுத்து கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டது. கோவையில் வீட்டின் முன்பு நின்று கொண்டிருந்த யானையை கண்டு பொதுமக்கள் அலறியடித்து ஓடிய CCTV காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.
கோவை துடியலூர் அடுத்த பனிமடை அருகே உள்ள திப்பனூர் குடியிருப்பு பகுதிகளுக்குள் நேற்று வந்த ஒற்றை காட்டு யானை வேட்டையன் அப்பகுதி முத்து என்பவர் வீட்டின் முன்பு வந்து இருந்தது. இதனைத் தொடர்ந்து அங்கு இருந்த அவரது வளர்ப்பு நாய் கூச்சலிட்டு கத்திக் கொண்டு இருந்துள்ளது. இதனை கேட்டு முத்து வளர்ப்பு நாயை வீட்டின் காம்பவுண்டுக்குள் விடுவதற்கு கேட்டை தகர்த்து சென்றுள்ளார். அப்பொழுது ஒரு உருவம் தெரிந்துள்ளது. கேட்டின் கீழ் பகுதியில் குனிந்து பார்த்தபோது ஒற்றை காட்டு யானை வேட்டையின் நிற்பதை கண்டு அதிர்ச்சியடைந்து பதறியடித்துக் கொண்டு வீட்டிற்குள் சென்றார். அது அவரது வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. அந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் இரண்டாவது ஆண்டு நினைவு தினம் கும்பகோணத்தில் அனுசரிக்கப்பட்டது. நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் நினைவு தினத்தை குருபூஜையாக தேமுதிக கடைபிடித்து வருகிறது. அதன்படி இரண்டாம் ஆண்டு நினைவு தின குருபூஜை விழாவையொட்டி கும்பகோணம் மடத்தெருவில் பகுதியில் கும்பகோணம் மாநகரத்தில் விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து சுமார் 1000 பேருக்கு அன்னதான உணவு வழங்கப்பட்டது. கோவையில் விஜயகாந்தின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. தேமுதிக நிறுவன தலைவர், முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு கோவை பீளமேடு பகுதியில் இந்த கழகம் சார்பாக பகுதி செயலாளர் பன்னீர்செல்வம் தலைமையில் விஜயகாந்த் புகைப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நகரின் பல்வேறு இடங்களில் கேப்டன் அவர்களின் புகைப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. காரைக்குடி அருகே பழமையும் பாரம்பரியமும் வாய்ந்த வீட்டின் 65 குடும்பத்தைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட வாரிசுதாரர்கள் ஒன்று கூடி கேக் வெட்டி கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள வேலங்குடி கிராமத்தில் 100 ஆண்டுகளுக்கு முன்பு பெரியண்ணன் அம்பலம் மற்றும் சுப்பையா அம்பலம் ஆகிய இருவரும் சேர்ந்து வீடு ஒன்றை அவரது குடும்ப பெயரில் கட்டினர். அவர்களது வாரிசுதாரர்கள் 65 குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலும் Canada, America, Australia, Singapore, Dubai, Saudi Arabia உள்ளிட்ட பல்வேறு வெளிநாடுகளிலும் வசித்து வருகின்றனர். இந்த வீடு 100 ஆண்டுகளை நிறைவு செய்ததையொட்டி அந்த குடும்பத்தை சார்ந்த 200க்கும் மேற்பட்டோர் தங்களது குடும்பங்களுடன் இன்று அந்த வீட்டிற்கு வந்திருந்து கேக் வெட்டி குழந்தைகள் கலை நிகழ்ச்சி நடத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி வெகு விமரிசையாக கொண்டாடினர். இந்த இல்லமானது 100 ஆண்டுகளை கடந்துவிட்ட போதிலும் தங்களுக்கு கோவில் போல விளங்கி வருவதாக அவர்கள் தெரிவித்தனர். கொடைக்கானலில் ஒருங்கிணைந்த ஈரநில பறவைகள் கணக்கெடுக்கும் பணிகள் துவங்கியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வனத்துறை சார்பில் ஈரநிலங்கள் உள்ள பிரதான ஏரி, ஜிம்கானா பகுதி, ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட நகராட்சி, குடிநீர் தேக்கம் ஆகிய இடங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கணக்கெடுப்பு துவங்கியது. உலகின் பல்வேறு ஈரநிலங்களை ஆதாரமாக வாழ்வாதாரமாக கொண்ட பறவைகளின் எண்ணிக்கை மற்றும் பரவலில் இருந்தே இந்திய ஈரநிலை பறவைகளின் வாழ்நிலையை அறியவும் அதற்கேற்ப பாதுகாப்பும் நடவடிக்கை எடுக்க ஈரநில பறவைகள் கணக்கெடுப்பு உதவுகின்றது. இதற்கு முன்னதாக பயிற்சி வழங்கப்பட்டது. பறவைகள் கணக்கெடுப்பில் கொடைக்கானல் சரகத்தை சேர்ந்த 70 பேரும் வனத்துறை பணியாளர்கள் 40 பேரும் ஈரநில பறவைகள் கணக்கெடுப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு காஞ்சிபுரத்தில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி காஞ்சிபுரம் சாலை தெருவில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட தலைமை செயற்குழு உறுப்பினர் எம்.எஸ். சுகுமார், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நித்யா சுகுமார் ஆகியோர் ஏற்பாட்டில் இலவச கண் பரிசோதனை மற்றும் கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்று பயனடைந்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலின் முன்பதிவு செய்துள்ள பக்தர்களுக்கு மட்டுமே சாமி தரிசனத்திற்கு அனுமதி செயல் அதிகாரி அனில்குமார் சிங்கால் தெரிவித்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வைகுண்ட ஏகாதசிக்கான ஏற்பாடுகள் குறித்து நிருபர்களிடம் பேசிய அவர், வைகுண்ட ஏகாதசிக்காக 30ஆம் தேதி ஏழுமலையான் கோயிலில் வைகுண்ட வாயில் திறக்கப்படும் என தெரிவித்தார். ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி வரை ஏற்கனவே ஆன்லைனில் வெளியிடப்பட்ட இலவச டோக்கன் பெற்ற பக்தர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் கூறினார். மற்ற பக்தர்கள் திருமலைக்கு வந்தால் சாமி தரிசனத்திற்கு அனுமதிக்க இயலாது எனவும் திட்டவட்டமாக தெரிவித்தார். ஜனவரி 2ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை 7 நாட்கள் திருமலையில் நேரடியாக வரும் பக்தர்கள் இலவச தரிசன வரிசையில் நேரடியாக அனுமதிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். திருப்பதி அதிரடிப்படை போலீசார் இந்த ஆண்டு 64 குற்ற வழக்குகள் பதிவு செய்து 263 கடத்தல்காரர்களை கைது செய்துள்ளனர். ஆந்திர பிரதேச காவல்துறையின் திருப்பதி செம்மர கடத்தல் அதிரடிப்படை வனத்துறையுடன் ஒருங்கிணைப்புடன் செயல்பட்டு 2025ஆம் ஆண்டில் சட்டவிரோதமாக செம்மர கடத்தல் ஈடுபட்டவர்களை கைது செய்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். இதுகுறித்து அதிரடிப்படை தலைவர் சுப்பராயலு நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் 2025ஆம் ஆண்டில் செம்மர கடத்தல் தொடர்பாக மொத்தம் 64 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 263 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர். கோடி ரூபாய் மதிப்புள்ள 35,476 கிலோ செம்மரக்கட்டைகள், கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட 63 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தீய சக்தி என்றால் அது பாஜக தான் என SDPI கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் தெரிவித்துள்ளார். மதுரை காமராஜர் சாலையில் உள்ள தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்க அரங்கில் ஒவ்வொரு வீட்டிலும் என் வாழ்க்கை என்ற தலைப்பில் SDPI கட்சியின் சார்பில் மகளிர் அணி மாநாடு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பங்கேற்ற SDPI கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் SDPI கட்சியின் குரல் சட்டமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கும் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் நடைபெற இருக்கும் பொதுக்குழுவில் தான் நாங்கள் கூட்டணி குறித்து முடிவு எடுப்போம் எனவும் கூறினார். மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரியில் சமீபத்தில் தேர்ச்சி பெற்று முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு மற்றும் இளம் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவ்விழாவிற்கு முனைவர் அசோக்குமார் தலைமையில் சிறப்பு விருந்தினர் இணை ஆணையர் கூடுதல் விற்பனை குறைப்பு தீர்க்கும் ஆணையத்தின் உறுப்பினர் திருமதி ராஜி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இக்கல்லூரியில் மாணவர்களின் வேலைவாய்ப்பு பெற்றவர்களை பற்றியும் முன்னாள் மாணவர்களின் பங்களிப்பின் அவசியம் குறித்தும் உரையாற்றினார். மேலும் தொழில் முனைவோர்கள் வணிகத்தை பற்றியும் அதன் சிறப்புகளையும் அவசியத்தையும் எடுத்துரைத்தார். பின்னர் இக்கல்லூரியில் பயின்ற சமீபத்தில் தேர்ச்சி பெற்ற 6 மாணவர்களுக்கு பல்வேறு துறைகளில் சிறப்பான பங்களிப்பிற்கு விருதுகள் வழங்கப்பட்டது.
பல்லாவரம் தனியார் பள்ளியில் தமிழ்நாடு வில்வித்தை சங்கம் சார்பில் மாநில அளவிலான வில்வித்தை போட்டி ஏராளமான வீர வீராங்கனைகள் பங்கேற்றனர். சென்னை அடுத்த பல்லாவரம் தனியார் பள்ளியிலான வேர்ல்ஸ் வித்யாசிரமம் பள்ளியில் தமிழ்நாடு வில்வித்தை சங்கம் சார்பில் மாநில அளவிலான வில்வித்தை போட்டி டால் தலைவர் குமார் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. போட்டியை வேர்ல்ஸ் பல்கலைக்கழகத்தின் நிறுவன தலைவர் மற்றும் வேந்தர் ஐசரி கணேஷ் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு வில்வித்தை சங்கமும் தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கம் இணைந்து முதல் முறையாக உலக வில்வித்தை போட்டிகளை நடத்தியது. இந்த 2 நாட்களில் நடைபெறும் போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். தமிழ்நாடு கோழி வளர்ப்பு விவசாயிகள் சங்கத்தின் மாநில குழு கூட்டம் கிருஷ்ணகிரியில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலக வளாகம் தமிழ்நாடு கறிக்கோழி வளர்ப்பு விவசாயிகள் சங்கத்தின் மாநில குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட மாநில பொதுச் செயலாளர் KP Perumal எதிர்கால நடவடிக்கை குறித்து பேசினார். மாவட்ட தலைவர் நாராயணப்பா நன்றி கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பெருமாள், வருகின்ற ஜனவரி மாதம் 20ஆம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோழி பண்ணை விவசாயிகள் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டார அலுவலகங்களிடம் மனு கொடுத்து அரசு முத்தரப்பு கூட்டத்தை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார். நலவாரி அமைப்பு மாநில அரசாங்கம் 40,000 பண்ணைகளில் தொழிலாளர்களையும் விவசாயிகளையும் பாதுகாக்கின்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். ஜெயங்கொண்டத்தில் தமிழக ரியல் எஸ்டேட் அசோசியேஷன் அரியலூர் மாவட்ட துவக்க விழா நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தனியார் கோட்டரங்கில் இன்று தமிழக ரியல் எஸ்டேட் அசோசியேஷன் அரியலூர் மாவட்ட துவக்க விழா இன்று நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட தலைவர் ஹாஜ் முகமது தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் மாநில தலைவர் கமலக்கண்ணன் சிறப்புரையாற்றினார். நிகழ்வில் பங்கேற்ற நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர மற்றும் புதிய நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான ரியல் எஸ்டேட் நிர்வாகிகள் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 78வது பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கும்பம் சாலையில் அமைந்துள்ள ராயல் கல்லூரியில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா 78வது பிறந்தநாளை முன்னிட்டு முப்பெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் அதிமுக கழக துணை பொதுச் செயலாளர் மற்றும் வேப்பனஹள்ளி சட்டமன்ற உறுப்பினர் KP Munusamy துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் மாவட்டம் முழுவதும் 20 அணிகள் கலந்து கொண்டன. இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்கப்பரிசு வழங்கப்பட உள்ளது. கும்பகோணத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் திமுக இளைஞரணி சார்பில் இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலினின் 48வது பிறந்தநாளை இரத்த தான முகாம் ராயா அனுக்கிரக மஹாலில் நடைபெற்றது. இந்த முகாமை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் துவங்கி வைத்தார். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் 2ஆம் ஆண்டு நினைவஞ்சலி வேதாரண்யத்தில் நடைபெற்றது. மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் 2ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நாளை ஒட்டி நாகை மாவட்டம் வேதாரண்யம் பேருந்து நிலையம், ஆறுகாட்டுத்துறை, வாய்மேடு, தாணிக்க கோட்டகம் ஆகிய ஊர்களில் விஜயகாந்த் திருவுருவப் படம் வைக்கப்பட்டு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. வேதாரண்யம் பேருந்து நிலையத்தில் தேமுதிக சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் மோகன், நகரத் தலைவர் உதயகுமார், மகளிரணி வினிதா, மகாலட்சுமி தலைமையில் ஏழை எளிய மக்களுக்கு 250 நபர்களுக்கு பிரியாணி உணவுப் பொட்டலங்களை வழங்கினார்.
காசா கிரிஷ் இரண்டாவது தேசிய போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த பள்ளி மாணவர்கள் வெற்றி பெற்று அசத்தினர். பஞ்சாபில் லவ்லி ப்ரொஃபஷனல் யூனிவர்சிட்டியில் உள்ள விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்ற ஹர்ஷாக் கிரிக்ஸ் இரண்டாவது தேசிய போட்டியில் 18 மாநிலங்களைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாடு சார்பில் கலந்து கொண்ட தஞ்சாவூரை சேர்ந்த மாணவர்கள் 2 தங்கம் 1 வெண்கலப் பதக்கம் வென்று அசத்தினர். மேலும் இவர்கள் தெற்காசிய அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். இந்த நிலையில் சொந்த ஊர் திரும்பிய வீரர் வீராங்கனைகளுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் முள்ளங்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் துணிப்பை குறித்த பள்ளி மாணவர்களின் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் குமராட்சி ஒன்றியம் முள்ளங்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பிளாஸ்டிக் ஒழிப்பு சார்ந்து மஞ்சள் துணிப்பை பயன்படுத்துவது போன்ற பல்வேறு சுற்றுப்புற சுகாதார நிகழ்வுகள் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் உலகளாவிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பது, குறிப்பாக பிளாஸ்டிக் பொருட்களை ஒழிப்பது குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் ஏந்தப்பட்டது. இதில் மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அரசு ஊழியர்களின் கோரிக்கை விரைவில் நிறைவேற்றப்படும் என அமைச்சர் ரகுபதி புதுக்கோட்டையில் தெரிவித்தார். புதுக்கோட்டையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஏழை பெண்களின் திருமணத்திற்கு நிதி உதவி மற்றும் 8 கிராம் தங்கம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவி மற்றும் 8 கிராம தங்கம் உள்ளிட்டவற்றை அமைச்சர் ரகுபதி மற்றும் மாவட்ட ஆட்சியர் அருணா ஆகியோர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ரகுபதி, கடந்த ஆண்டு ஆட்சியில் டெண்டர் விட்டு கமிஷன் மட்டுமே வாங்கப்பட்டதாகவும் அனைத்து பணிகளையும் திமுக அரசுதான் நிறைவேற்றியதாகவும் தெரிவித்தார். யார் தனியாக வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, கூட்டணியோடு வந்தாலும் கவலை இல்லை என கூறினார். தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் கல்வி பரிசளிப்பு விழா நடைபெற்றது. தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக 9ஆம் ஆண்டு கல்வி பரிசளிப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா லட்சுமி நகரில் உள்ள குலாளர் கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் டாக்டர் சேமநாராயணன், மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு பருவமழை பெய்கின்ற காலகட்டத்தில் வழங்கி வரும் தொகையை 10,000 ரூபாயாக உயர்த்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கஸ்பா தனியார் திருமண மண்டபத்தில் ஜாக்டோ ஜியோ சார்பில் காலவரையற்ற வேலைநிறுத்த ஆயத்த மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட செயலாளர், மாநில தலைமை நிலைய செயலாளருமான பாலமுருகன், மாநில துணை பொதுச் செயலாளர் ஸ்ரீதர் ஆகியோர் தலைமை தாங்கினர். மாவட்ட தலைவர் எழில் இளம் வழுதி முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு மாநில ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்நாடு தொடக்க நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் நிறுவன தலைவருமான சேகர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் 2021ஆம் ஆண்டு தேர்தல் கால வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடன் அறிவிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி வரும் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி முதல் நடைபெறும் காலவரையற்ற வேலைநிறுத்த ஆயத்த மாநாடு பற்றி சிறப்புரையாற்றினர். செங்கல்பட்டு அருகே தந்தை தாக்கியதில் மகன் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு அடுத்த பெருந்தண்டலம் ஊராட்சியில் ஓவர்டன்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் ஜான்சன். இவரது மகன் வெஸ்லி உணவு டெலிவரி செய்யும் வேலை பார்த்து வந்துள்ளார். வெஸ்லி இதே பகுதியை சேர்ந்த பெண்ணுக்கும் திருமணம் பெற்றோர்களால் முடிவு செய்யப்பட்டு இன்று நிச்சயதார்த்தம் நடப்பதாக இருந்தது. இந்நிலையில் வெஸ்லியை பற்றி பெண் வீட்டார் விசாரித்த போது போதை பழக்கத்தில் இருந்து அவர் அடிமையானது தெரிந்ததால் பெண் வீட்டார் திருமணத்தை நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக நேற்று இரவு வெஸ்லி தனது குடும்பத்தினர்களிடம் சண்டையிட்டு தாக்கியுள்ளார். இதில் கோபமடைந்த ஜான்சன் அருகில் இருந்த இரும்பு கம்பி எடுத்து வெஸ்லி தலையில் தாக்கிய போது பெண் தலையில் காயம் ஏற்பட்டு அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவலின்படி சம்பவ இடத்திற்கு வந்த செங்கல்பட்டு தாலுகா போலீசார் உடலை மீட்டு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிந்த ஜான்சனை கைது செய்த காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். விருதுநகரில் நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு SSLC நண்பர்கள் சங்கம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விருதுநகர் பகல மண்டபத்தில் சுத்ரிய வித்யாசாலா 1978 SSLC நண்பர்கள் சங்கம் சார்பில் மக்கள் நலப்பணி விழா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டி கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. சங்க தலைவர் ஜாம்பவான் சுவாமிகள் வரவேற்புரையாற்றினார். மதுரை சரக வருமான வரித்துறை இணை ஆணையர் அழகப்பன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விருதுநகர் நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் 275 பேருக்கு போர்வை, குல்லா மற்றும் ஸ்கார்ஃப் அடங்கிய தொகுப்புகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் கண்ணன், வருமான வரித்துறை இணை ஆணையர் அழகப்பன், நகர்மன்ற தலைவர் மாதவன் ஆகியோர் வழங்கினர். நாகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற பொங்கல் பரிசு பொருட்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாகை வெளிப்பாளையத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பொங்கல் பரிசு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட தொண்டரணி செயலாளர் ராஜசேகர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் அரிசி, மளிகைப் பொருட்கள் மற்றும் பரிசு பொருட்களை மாவட்ட செயலாளர் சுகுமார் வழங்கினார். இதில் சுமார் 500 பேர் மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில மீனவரணி செயலாளர் சேகர், மகளிரணி செயலாளர்கள் சுகன்யா, முகுந்தன், வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கிங்ஸ்லி ஜெரால்ட் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டையில் நிறுத்தி வைத்திருந்த ஜீப்பின் மீது அரசு பேருந்து மோதி விபத்துக்குள்ளானது. ராணிப்பேட்டை மாவட்டம் விஷாரம் அடுத்த தென்னிந்தியாலம் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஜீப்பின் மீது அரசு பேருந்து மோதிய விபத்து பரபரப்பை ஏற்படுத்தியது. காஞ்சிபுரத்தில் இருந்து பெங்களூர் நோக்கி சென்ற ஜீப் ஓட்டுநர் மற்றும் பயணிகளின் ஓய்வு எடுப்பதற்காக தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் காஞ்சிபுரத்தில் இருந்து வேலூர் நோக்கி அதிவேகமாக சென்ற அரசு பேருந்து ஓட்டுநர்களின் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரமாக நிறுத்திக் கொண்டிருந்த ஜீப்பின் மீது நேரடியாக மோதியது. இந்த விபத்தில் ஜீப்பில் பயணம் செய்த 6 நபர்கள் பலத்த அதிர்ச்சியடைந்த நிலையில் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். அவர்களுக்கு லேசான காயங்கள் ஏற்பட்ட நிலையில் அருகில் உள்ள மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. விபத்து காரணமாக அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து ரத்னகிரி போலீசார் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெரம்பலூரை அடுத்த மலைப்பகுதியில் மலையப்ப நகரில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் அவர்களின் 61வது பிறந்தநாளை முன்னிட்டு பெரம்பலூர் மாவட்டம் காரை ஊராட்சிக்கு உட்பட்ட மலையப்ப நகரில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் காரை ஆர். சுப்பிரமணியன் தலைமையில் மாவட்ட தலைவர் சித்தார்த்தன் முன்னிலையில் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அங்கு வைக்கப்பட்டிருந்த ஜி.கே. வாசன் உருவம் பொதித்த பேனருக்கு அக்கட்சியின் தொண்டர்கள் பாலாபிஷேகம் செய்து தங்களது அன்பை வெளிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து மலை நகரில் நரிக்குறவர் உண்டு உறைவிட பள்ளி மாணவர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. பட்டுக்கோட்டை அருகே கேப்டன் விஜயகாந்த் இரண்டாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள காரங்குடா மீனவர் கிராமத்தில் கேப்டன் விஜயகாந்தின் இரண்டாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் ஆயிரக்கணக்கான ஏழை மக்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இதில் தேமுதிக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை அரசு நடுநிலைப் பள்ளியில் 30 ஆண்டுகளுக்கு முன்பு பயின்ற மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட மார்த்தாண்டபுரத்தில் அரசு நடுநிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் 1995 முதல் 2005 வரை படித்த முன்னாள் மாணவ மாணவிகள் சந்திப்பை நடத்தினர். இதில் அமெரிக்கா, சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்தும் அதேபோல் சென்னை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் சுமார் 200க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவ மாணவிகள் வருகை தந்திருந்தனர். ஒருவரை ஒருவர் சந்தித்து மலரும் பள்ளி கால நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும், செல்ஃபி எடுத்தும் குழு புகைப்படம் எடுத்தும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். 20 ஆண்டுகளுக்கு பிறகு தங்களது நண்பர்களை சந்தித்த வார்த்தைகளால் விவரிக்க முடியாது என்றும், இதை 2 ஆண்டு காலத்திற்கு நாங்கள் சொல்லி சொல்லி மகிழ்ச்சி அடைவோம் என்றும் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். பின்னர் முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்களுடன் இணைந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு நினைவு பரிசுகளையும் வழங்கி மகிழ்ச்சியடைந்தனர். ஈரோட்டில் சுதந்திர போராட்ட வீரர் சுவேதாரர் வேலப்ப கவுண்டரின் 257வது குருபூஜை நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் அரசலூர் பகுதியில் உள்ள நல்லமாங்காபாளையத்தின் தீரன் சின்னமலை உடன் இருந்த சுதந்திர போராட்ட தியாகி சுவேதார் வேலப்ப கவுண்டருக்கு 257வது குரு பூஜை கொண்டாடப்பட்டது. இதில் கிராம மக்கள், வாரிசுதாரர்கள், தீர்த்தகிரி மக்கள் இயக்கத்தினர் என பலரும் கலந்து கொண்டனர். விழாவில் வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசுவாமி எம்பி, பிரகாஷ், அதிமுக மாவட்ட செயலாளர் KV Ramalingam, முன்னாள் MLA Sivasubramaniam உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.